காய்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா,
கைஸ், இன்னைக்கு இவங்க சித்தப்பா வீடியோ. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் இவங்க சித்தப்பாவை வச்சு தான் வீடியோ எடுத்திருக்கோம். ஜாலியாக இருக்கும். வேலை செய்வார், ஆனால் வேலை செய்கிற மாதிரி நடிக்குவார். சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள்.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. saranya lakshmi YouTube channel புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே.
யாரும் இல்லை இவள் போலே, துன்பம் என்னை தீண்டாமல் தாயாய் காப்பாள் மண்மேலே. சில நேரம் புன்னகையாலே பூக்கள் தந்திடுவாள், சில நேரம் சண்டைகளாலே என்னை வென்.
ஹலோ சார், என்ன பண்ணுறீங்க?
வேலை செஞ்சுன்னுக்கிறேன்.
என்ன வேலை?
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
ஆ
எனக்கு
பார்த்தா தெரில, கொத்தின்னுக்கிறோம்.
எனக்கு தெரில, அதான் கேட்டேன்.
கண்ணை திறந்து பாரு தெரியும்.
கண்ணெல்லாம் திறந்துட்டாங்குது.
என்ன பாப்பா, உங்க சினாப்பு தான் புதுசாக
என்ன எல்லோ கலர் ட்ரெஸ் எல்லாம்
நம்ம ஊரில் கும்பாபிஷேகம்,
எனக்கு தெரியாதா?
அதுக்கு கங்கணம் கட்டினுங்கிற பாரு.
நானும் சனிக்கிழமை கட்டின்னு சீன் போடுறேன் பாரு.
இவ்வளோ மாதிரி இருந்தால் வேலை விளங்கிரும்.
ஆமாம், உண்மையான வேலை வேலைங்க.
நானாச்சும் வேலை செய்கிறேங்க பாரு, எங்கே வந்து கொத்தினுங்கிறோம்.
நீ கிழிக்கிறது தான் ஒரு மோளம்.
நீ ஒரு வேலை செய்யறதில்ல, வந்த நேரத்துக்கு செஞ்சிருந்தா எவ்வளோ வேலை எனக்கா? ஆ வா கொத்து வா.
நீ கொத்து
நீ எங்கே போற?
வீட்டுக்கு.
ஆஹா சரி, ம் கொடுத்துரு.
என்ன பண்டிகை உங்க ஊர்ல?
ம் எங்கள் ஊரில் பண்டிகை,
எங்க ஊர்ல பண்டிகை இல்ல.
எங்கள் அம்மா வீட்டு ஊரில் பண்டிகை. எங்கள் அம்மாவுக்கு தீபாவளி. ஏம்மா நம்ம ஊரில் பண்டிகை, சரியா? கோயிலுக்கு போகலாம்.
என்ன பண்டிகை? மரியம் பண்டிகை இல்ல?
விளையாண்டுக்கிறவன் வரான் பாரு.
சரி கொத்து கொத்து
ஓஹோ கலிட்ரு.
கொத்து, நான் வீட்டுக்கு போறேன்.
ம்
குடிச்சித்தி வீட்டுக்கு போயிருந்தாரு.
சரணா எங்கே போற? ஆ
உன்னை யானையில் தானே போட சொன்ன தம்பி.
தூக்கின்னு திரியிற அண்ணானி இந்தானியா.
அதான் எங்க செல்லக்குட்டி.
பாப்பா ஸ்கூலுக்கு போய் வந்துட்டியா? ஏ எங்க பாரு, ஸ்கூலுக்கு போய் வந்துட்டியா?
நான் தானே. ம்
இன்னைக்கு என்ன
இன்னைக்கு என்ன ஸ்கூல்ல போனோம்?
பிரியாணி போட்டாங்கோ.
நான் வீட்ல இருந்து தான் சாப்பாடு பண்ண போறேன். ஸ்கூல்ல எல்லாம் சாப்பிட்றதில்ல.
யா வேறதுமா?
நான் அதெல்லாம் சரி நல்லா இருக்கிறதில்ல.
ஆ
நானா ம்
நீலாம் ஓஹோமா.
நானா எங்கள் வீட்லையா சோறு தேங்காய் பொரியல்.
என்ன சாப்பாடு? என்ன வீடியோக்கே வரதில்ல இப்போல்லாம் ஸ்கூல் திறந்தாப்பந்து.
மேடம் பிஸியே, அவங்க வரமாட்டாங்க.
ஆ மிஸ் மிஸ்ஸு ரொம்ப ஒர்க் கொடுக்குறாங்க.
ஆ
இங்க நான் ஒரே பிஸி.
மேடம் ரொம்ப பிஸியே, வரமாட்டாங்க.
இப்போ நீ ஸ்கூலுக்கு போனா வருவாளா?
ம்
ஏ
ஈ
பேசாம மாடு ரெண்டு வாங்கி விட்டு மேய்க்கணும் அவளே.
ஆ ஈவினிங் டைமில் வீடியோ எடுக்கலான்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, படிக்கணும், அதான் வர முடியல.
ஏ உருட்டு உருட்டு நீ உருட்டு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நீ வாய் மூடு.
சனிக்கிழமைந்து நீ நிறைய வீடியோ போடுறோம், நான் வரேன்.
மொதல் வீடியோவிலே அப்படித்தான் சொன்னேன், ரெகுலராக வீடியோ போடுங்கண்ணா.
இல்லை நிஜமா அன்னிலேருந்து நானே
கமெண்ட் பண்ணுறவங்க கூட காய்த்து போவாங்க நீ போடுற வீடியோவுக்கு.
கமெண்ட்ஸ் யாருன்னா பண்ணா கூட நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ பண்ணுவேன்.
எங்கெல்லாம் கொத்தி ஆயிடுச்சா?
கோல் எடுத்துன்னு வர,
அவ்வளோதான், வீட்டுக்கு போறதான்.
ஆ என்னத்துக்கு?
கோல் எடுத்துன்னு வர வீடியோ போடுறதுக்கு வராளா இல்லையா?
நான்லாம் அடிச்சா வரவே மாட்டான்.
ஓ கம்முன்னு இரு கொஞ்ச நேரம். நீ ஒரு நிமிஷம் வாய் பேசாத அமைதியாக இருன்ட்டோம்.
எதுக்கு இந்த கோலு?
வா,
நோ, அது தூக்கி போடு வாரான்.
வீடியோ ரெகுலராக போடுறோன்னு சொன்னியா இல்லையா?
போடுறேன்னு சொன்ன அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க யாருமே கமெண்ட் பண்ணல. நான் என்ன பண்ணிட்டோம்?
பண்ணின்னுக்கிற கமெண்ட் காசு வீடியோ போடு.
எங்க பண்ணி? ஆமால்ல, ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பார்த்தேன். அக்கா நீங்களும் பாப்பாவும் பாப்பாரப்பட்டிக்கு போயிட்டு, சி பாப்பாரப்பட்டியில தெரிஞ்ச சி தெரியாதவங்க கிட்ட போய் கை கொடுக்க சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேன்.
பிச்சை எடுக்க சொன்னாங்களா? ஆ,
அது சீக்கிரமா ட்ரை பண்ற பண்ணிடுவேன். சாரி, தப்பா நினச்சிக்காதீங்க.
இதுக்கு மேலே ரெகுலராக போடுவியா?
போடுவேன். இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா நான் ரெகுலராக வீடியோ போட்டே இருப்பேன்.
இது நல்ல சீட்டாக இருக்குமா? ஆ நம்பலாமா?
நம்ம
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே போடுறதா சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்
சாமியார் ஆயிட்டாரு
யா
சார், சாமியார் ஆயிட்டாரு. இன்னைக்கு போய் கங்காணெல்லாம் கட்டின்னு வந்துட்டாரு. நானும் சனிக்கிழமை கங்காணம் கட்டிட்டு வீடியோ போடுறேன்.
அப்படின்றியா?
ம்
சரி பார்க்கலாம்
என்ன ப என்ன திருவிழா?
எங்க ஊர்ல கும்பாபிஷேகம்.
அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க.
பின்ன
நாம் எங்கே போகிறோங்க?
இங்க போறது இல்லையா?
இந்த விவசாயம் பண்ணுற மாதிரி
ஆ ஆ பண்றேன் டெய்லியும். ஒரு நாள் எடுத்தா
இந்த நாலு கொல்லையும் நான் கையால் ஓட்டணும்,
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஐயோ பாவா,
ரெண்டு பீஸும் ஓட்டணும்.
டிராக்டர் ஓட்டலையாம்மா சார், கையால் ஓட்டினாராமா.
எங்க போறது?
ஆமாம், நான் தான் கையால் ஓட்டினேன்.
நீ ஆமாடி பாப்பா.
உருட்டு சாமி, நீ உருட்டு உருட்டு.
நீ பார்த்த எங்கே பார்த்த?
நான் பார்த்தனே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்த்தனே, டீ கடையில் உக்காந்து.
ம்,
என்னை கூட்டுன்னு வரத்துக்கு கூட வரல, டீ குடிச்சுன்னுக்கிற, அவ்வளோ பிஸி நீ.
அன்னைக்கு தம்பி தூங்கலை, அதனால் எங்கேயுமே போகல. வீட்டில் இருந்துட்டு உங்கள் சித்தி கூட சண்டை போட்டுட்டு இருந்தேன்.
அப்போ டீ கடைக்கு எதில் போனேன்? ம், என்ன சண்டை உங்களுக்கு?
பாப்பா அப்படியே தூக்கனா வைக்கிறதே இல்லை தம்பியை, அப்படியே தூக்குறதே இல்லை அளந்தா கூட என்ன.
ஆ சார் உருட்டுறாரு.
ஆமாம்.
ம், ஏகப்பட்ட உருட்டு.
என்னடா பண்ண தம்பிய? தம்பியவே
யாரில் போட்டு விட்டோம்.
இவன் சரியில்லை,
ஆ ஆ தூங்குறானா இல்லையா? இல்லையா? பின்ன விட்டுட்டு வந்து இங்கே டான்ஸ் ஆடுறான் ஐயா.
அது பைத்தியம்.
ஐயோ.
சரி, இதுக்கு மேலே டெய்லி வீடியோ போடலாமா?
ஆ போடலாம்.
சத்தியமானு சத்தியமானு
என்னென்ன வீடியோ வரும்?
சரி,
எதனா ஐடியா இருக்கா?
நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கமெண்ட்ஸில் கொடுங்க, என்ன போடணும்னு போடலாம்.
எனக்கு எதுவுமே ஐடியா இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ சீக்கிரமா போட்டுறேன், கவலைப்படாது. சி சாரி, தப்பா நினச்சிக்காதீங்க, சீக்கிரமா வந்துடும் வீடியோ.
சரிம்மா,
புதுசா இல்ல பழசு?
ஆனா எப்படி போய் பண்றதுன்னு தெரியல.
நீ
ஸ்கூல் ஸ்கூல் விட்டு வரத்துக்கே டைம் ஆயிடுது.
ஆ ஃபைவ் ஓ கிளாக் மேலே ஆயிடுது.
அதுக்காக இவளுக்கு மட்டும் ஒரு மூணு மணிக்கு ஸ்கூல் விட்ற சொல்லிடலாமா? ஆ
காலைல
சார் யார்? எங்க தாத்தாவா?
அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லலாமா?
ம், தாத்தா தான் இங்கே பாரு.
ஆஹா, அவனா நீ?
என்ன? ஆ சரிம்மா, இன்னைக்கு நீ என்ன சாப்பாடு செய்யலான்னு ஒரு ஐடியாவில் இருக்க, அதை சொல்லு.
நான் இட்லி தான் ஊற்றணும்.
இட்லி வேக்கணுமா செய்யணுமா?
ம் சட்னி சட்னி
ஆஹா, இட்லி வேக்கணுமா அவிக்கணுமா?
இட்லிக்கும் இட்லிக்கும் சட்னிக்கும் சண்டை வந்துச்சான்.
தெரில.
இட்லி வேக்கணும்.
உங்கள் அம்மா ஏதோ சொல்லு.
ஆ இங்கே வாங்க, வாயா. சும்மா நாலு வார்த்தை நறுக்குன்னு நாலு வார்த்தை பேசிட்டு போயிரு. ஓடியா ஓடியா ஓடியா,
படுத்துறாங்க படுத்துறான்.
எங்க பாட்டி டான்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குதா என்னன்னு தெரியல. அவங்க அவங்க நான் ஆடுற வீடியோ எடு வீடியோ எடுன்னு நிறைய டைம் கேட்டே இருந்தாங்க.
ட்ரெண்டிங் ஆகிடும்.
அதான் வீடியோ எடுத்துங்க.
ஆ
எப்படிக்குன்னு தெரில, பாவம் அவங்களே சரியான ஃபீல் பண்ணிட்டாங்க.
வாய்,
ஏரியில் பொம்னாட்டி ஒருத்திய தோசை ஓட்டு
அவங்க வீடியோலாம் பார்த்தீங்கன்னா
ஐயோ அழுறான்.
ஏண்டா தோசை ஓட்டு ஒன்று வெளுத்துக்குச்சு.
பாஸ் பண்ணு.
பாப்பா
ம்
ம்
ஆடு மாடு பிடிக்கணும், பூ வேற அறுத்தாவல.
இது எங்க சின்ன செடி. அங்க ஒரு செடி பெருசா இருக்கு, அதுல ஒன்றும் பூ வைக்கல.
ம்
இது என் நெல்லிக்காய் மரம், நிறைய காய வச்சிருக்கு. அதுதான் எங்க பாட்டி.
அடாந்தம்மா.
இவங்க தான் டான்ஸ் ஆடணுங்க, பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆமா ஆமா, ஆ நான் நீ பிடிச்சதே எனக்கு கவனம் இல்லை.
சரி, அதுக்கு என்ன இன்னொரு டான்ஸ் ஆடுமா போட்டுடலாம்.
ம் அன்னைக்கு பாப்பா முந்தா நேற்று ராத்திரி ஆடண்டி நான் ஒரு பத்து மணிக்கு மேலே.
நேத்துக்கு
தனியாவா?
ம்
பைத்தியமாக்கும் அது.
சரி சரி அறுத்தாய் போச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் இருக்குது.
சரி, என்ன சாப்பாடு செய்கிறேன்?
என்ன சாப்பாடு பண்ணுறது? சோறுக்கு ஆகத்தான் செய்யணும்.
நீ ஃபுல் டே ஃபுல் டே என்ன பண்ண? சும்மாவே இருந்தீங்களா?
புள்ள என்ன பண்ணான்?
வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டியா?
வீடெல்லாம் கிளீன் பண்ணான், யானமெல்லாம் விளக்கு கழுவுனான், சாமி போட்டாவெல்லாம் கழுவுனான்.
அங்கே பாரு. ம்
ஆ
நம்பூர் கும்பசத்துக்கு எனக்கு என்ன எடுத்து தர?
நீ கண்ணுக்கு அடிச்சு போட்டு பாரு நீனு. கும் நம்பூர் கும்பாபிஷேகத்துக்கு
என்ன வாங்கி தர எனக்கு?
என்னத்த வாங்கி கொடுக்குவாங்க?
எனக்கு அழகா ஏதாச்சும் வாங்கித்தா.
வாங்கி கொடுக்குறோம் வாங்கி கொடுக்குறோம் வா.
வாங்கி தரியா?
ம் ரெடியா நீ போடி வாடின்னு பாட்டியை சொல்லின்னு போடி வாடின்னு என்னை சொல்லு, உனக்கு வாங்கி கொடுக்குறோம்.
நீ வாங்கி கொடுத்தான் அப்புறம்.
ம் ம்
ம் பாருங்க என் நெல்லிக்காய், என் செடி ஃபுல்லா இருக்குது.
பாருங்க நெல்லிக்காய்.
இன்னொரு நாளைக்கு காட்டுறேன், நல்லா பெரு பெருசா ஆன பிறகு காட்டுறேன்.
இதான் அந்த குண்டுமல்லி செடியில் குண்டுமல்லி செடியில் பூ. ஏய் அந்த குண்டுமல்லி செடியில் பூக்குதா பாரு வாடி.
என்னை திட்டிகிட்டே இருக்கிறது இந்த கிளை மட்டும்தான்.
திட்டுறாங்க.
இது மட்டும்தான் எனக்கு இம்சை இம்சை இம்சை.
ஒரு வேலை செய்யறதில்ல, பூ பூ பார்த்து பெருக்கணும்
இன்னொன்று அவங்க ஹஸ்பண்ட் ஒருத்தர் இருக்குவாரு குத்துக்கல்லாட்டம், அதுக்கு எனக்கு ஆறுதில்லை. நான் ரெண்டு நாளாக பேசுறதில்ல.
ஆமா காத்தால வந்தா ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் பூ சிக்கும். அது அறுத்துன்னு போய் பேட்டில் போட்டு வந்தா காசு வரும்.
ஆ வரும்.
ஆமா ஏமாத்தினுன்னே திரும்புங்க, காசு வந்துடும்.
ஆமா அப்படித்தான் திரும்புங்க.
எது அதுன்னா அரைக்கால் போட்டா தானே ஒரு செலவுக்குன்னா காசு ஆகும்.
ம் நாங்க
ஏய் கொழுப்பா.
நாங்க வேலையை செய்யறதில்ல, நீங்க தான் எல்லா வேலையுமே செய்றீங்க. என் பாட்டி கொஞ்சம் பூ வாசு.
சரி போய் மாடு ஆடை பிடிச்சின்னு வா, ஓடி சேத்தா.
ம் ம் அந்த பழக்கம்லாம் இல்லை எனக்கு. ஸ்கூல் மிஸ்ஸு ஒர்க்குங்கிறாங்க.
இங்க நான் ஒரே பிஸி.
என் பாட்டி கொஞ்சோண்டு பூ வாசத்துரும்.
ஆ சரி நீ பிடிச்சினே வாடு, வேணாம் நானே போய் பிடிச்சின்னு வரேன்.
வா போலாம், நானும் வரேன்.
இன்னும் வெளியே வேற போடல.
இது என்னோட ஜாதி மல்லி செடி, செம்மையா வாசனை அடிக்கும். அதுல பூவே வைக்க மாட்டுது.
இந்த தேங்காய் மரத்துலேருந்து இப்படி ஒரு தேங்காய் இப்படி ஒரு கிளி கிழிச்சிருந்தானா கூட ஐநூறு பாப்பா அந்த புல்லெல்லாம் செத்துருப்பான். இதுலையும் ஒரு ஒரு பூக்குது பெருசுந்து ஐநூறுபா.
இதுதான் பெரிய ஊசி மல்லி செடி,
இந்த பூ இந்த பூ செடி ஓரங்கிறதெல்லாம் பிடுங்கி விட்டுருந்தா.
எங்களோட பெரிய செடி தான்.
ஏய் எறும்புடிக்கானே
எறும்பு.
இங்க பாரு எப்படி மேயுது. காத்தாளுக்கு இது ஓரங்கிறதெல்லாம் புடுங்கினா. ஏய் வாங்க இரு.
எங்கேம்மா அவ்வளோ வேகமாக போகிற?
மாடு பிடிக்க.
மாடெல்லாம் பிடிச்சே ஆகணுமா? கேட்டு விடு.
ஆடு மாடு யார் பிடிச்சுவாங்க? ஏய்
அதே அதே போகுது.
வா வா, அவுத்து விட்டுட்டுனா ஓடி போயிடும்.
அது எங்க கருப்பி குட்டி அழகா இருக்கா?
இப்போ நீ அவுக்கிறியா? அது பேர் என்னம்மா?
கருப்பி.
ஆடா? ஓ, இப்போ இதுக்கு பேர் தான் ஆடா?
இல்ல கருப்பி இது.
ஏய்
ஃபுல் அண்ட் பிளாக்.
அப்போ இதுக்கு பேர் என்ன?
பேர் ஒயிட்டி.
அதுக்கு பேரு மாடு, இதுக்கு பேரு ஆடு, அதுக்கு பேரு செம்படா.
இதுக்கு பேர் எங்க பாட்டி.
சபா, இப்பவே கண்ண.
அவங்க நேம் பெரியம்மாள்.